பிப்ரவரி 1 ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்களுடைய பிறந்த நாள். ஓமந்தூரார் அப்படின்னு அறியப்பட்டவர். சுதந்திர இந்தியாவின் நம் முதல் முதலமைச்சர். அப்ப மாநிலங்கள் பிரிக்கப்படாத காலம், அதனால மெட்ராஸ் மாகாணத்துக்கு முதல்வராக இருந்தவர். நம்ம தேசத்தோட சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். காந்திய கொள்கைகள் மீது பற்றுதல் கொண்டவர். பதவி ஆசை இல்லாதவர். பணம் மீது பற்றுதல் துளி கூட இல்லை. தனக்குன்னு யோசிக்காம மக்களுக்காக மட்டுமே சிந்தித்தவர். ஆட்சியில் இருந்தபோது பல புரட்சிகரமான செயல்களை செய்து முடித்தவர். நேர்மைதான் அவருடைய அடையாளமே. தனி மனித ஒழுக்கத்தோடு இருந்தவர். அவர் ஆட்சியில இருந்தபோது அவரை சுத்தி இருக்கிறவங்களும் நேர்மையா இருப்பதை உறுதி செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. நேர்மையாளரை பார்த்தாலே தப்பு செய்யறவங்களுக்கு பொறுக்காது. எப்படியாவது எதையாவது பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படித்தான் பல நெருக்கடிகளை கொடுத்து சதிகளெல்லாம் செஞ்சு அவரை முதல்வர் பதவியில இருந்து விலக்கினாங்க. பதவி மேல பற்று இல்லாத ஓமந்தூராருக்கு அது ஒரு விஷயமாவே படலை. அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு பதவியில இருந்து வெளியேறின அன்னைக்கே முதல்வருக்குன்னு தரப்பட்ட இல்லத்தை காலி செஞ்சுட்டு தன்னுடைய சொந்த ஊருக்கே கிளம்பிட்டார். அரசியல் அப்படின்ற சேற்றில் முளைத்த செந்தாமரை மாதிரியானவர் அவர். இப்படிப்பட்டவர் வாழ்ந்த காலத்துல நாம பிறக்காம போயிட்டோமே அப்படின்னு நான் யோசிச்சதுல இவரும் ஒருத்தர். நேர்மையாளர் அப்படின்றத தாண்டி புரட்சியாளராகத்தான் அவரை நான் பார்க்கிறேன். இன்று சாத்தியம் இல்லாத ஒன்றாக இருக்கக்கூடியதுதான் பூரண மதுவிலக்கு அப்படின்றது. ஆனா அந்த காலத்திலேயே 25 மாவட்டங்களை கொண்ட மெட்ராஸ் மாகாணம் முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்தியவர் தான் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள். எல்லா மனிதர்களும் சமம் அப்படின்னு முழுமையா நம்பியவர். அந்த காலத்துல எல்லாம் எல்லார்னாலையும் ஆலயங்களுக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. அந்த முறையை மாத்த சட்டங்கள் போட்டவர். திருப்பதி அந்த சமயத்துல மெட்ராஸ் மாகாணத்துல தான் இருந்துச்சு. ஆரம்பத்துல திருப்பதி ஆலயத்திற்குள்ள பட்டியலின மக்கள் நுழையிறதுக்கு தடை இருந்துச்சு. அந்த தடையை உடைச்சது மட்டும் இல்லாம திருமலை திருப்பதி கோவில் அறங்காவலரா அவங்கள ஒருத்தரையே நியமனம் செஞ்சவர் ஓமந்தூரார். பட்டியலின மக்களுக்காக ஆதி திராவிட நலத்துறை அப்படின்னு ஒரு தனித்துறையை பிரிச்சு அதுக்குன்னு ஒரு ஆணையரை நியமனம் செஞ்சு அவங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க பல வழிகளை ஏற்படுத்திய சமத்துவவாதி. பதவியை துஷ்பிரயோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் கூட அவரை பார்த்து சொல்ல முடியாது. பதவியில இருந்து விலகிய பிறகு அரசியல் வாழ்க்கையே வேணான்னு சொல்லிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு பசுமையான ஒரு ஆன்மீக வாழ்க்கையில ஈடுபட்டாரு. எதையுமே முழு ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவர் ஓமந்தூரார். இறுதி வர தம் மனசுக்கு எது சரின்னு படுதோ, எது ஆத்ம திருப்தியை தருதோ அதை மட்டுமே செஞ்ச நிறைவான மனிதர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள். பிறந்த நாளில் அவரை நினைவு கூறுகிறது வாங்க பயணிக்கலாம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.